உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே வணக்கம். இன்று மாலவனையும் வேலவனையும் பற்றி சிந்திக்க இறையருள் கூட்டியுள்ளது. வேலவன் சிவபெருமானின் நெற்றியில் தோன்றி சரவணப் பொய்கையில் உள்ள ஆறு தாமர்களில் தோன்றினான். கார்த்திகை பெண்கள் பால் உண்டு வளர்ந்தான். மாலனோ சிறையிலே பிறந்தான். அதுவும் எப்படி? சங்கு சக்கரத்தோடு பிறந்தான். பிறகு தாயின் வேண்டுகோளுக்கு இணங்க அவற்றை மறைத்தான். பிறகு அன்றே தாயை பிரிந்து மற்றொரு தாயால் வளர்க்கப்பட்டான். ஆக இருவரும் தாய்ப்பால் அருந்தவில்லை. மயில் தோகையை தலையில் சூடி தீராத விளையாட்டு பிள்ளையாக கிருஷ்ணனை பார்க்க பார்க்க அழகு, அவ்வளவு அழகு. ஆனால் மயிலோடு விளையாடும் குமரனன் கன்னத்தில் முத்தமிடத் தோன்றும் பேரழகு கொண்டவன் முருகன். முருகு என்று சொன்னாலே அழகுதானே. தெருவில் பெண்களுக்கு ஓயாத தொல்லை கொடுப்பான் கிருஷ்ணன். தீராத விளையாட்டு பிள்ளை என்றே அவன் அழைக்கப்பட்டான். முருகன் ஞானமே வடிவமான கடவுள். இது போன்ற விளையாட்டுகள் அவன் ஈடுபட்டதாக எங்கும் சொல்லப்படவில்லை. மேலும் அருணகிரிநாதர் திருமாலின் வலம்புரி சங்கின் ஓசையையும் முருகனின் இடையில் அணிந்துள்ள அவனுடைய மணிகளையும் ஒரு சேர சொல்கிறார். அருணகிரிநாதர் தன்னுடைய கந்தர் அலங்காரத்திலே தொண்ணூற்றி மூணாவது பாடலில் மண்கமழ் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது, வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருவரையில் கிங்கிணி ஓசை பதினாலு உலகமும் கேட்டதுவே என்று பிரமித்து பாடுகிறார். சமய தெய்வங்களை ஒப்பிட்டு அவர்களின் பெருமையை குன்றாமல் முருகனையும் ஒப்பிட்டுச் சொல்லும் ஒரு ஒப்பற்ற அருளாளர் அருணகிரிநாதர் ஆவார். அதுபோலவே வேலவனின் சிற்றடியை பெருமையை சேர்ப்பதற்காக ஒரு பாடல் பாடுகிறார். அந்த திருவடி மயிலின் மீது பட்டதாம், தேவர்கள் தலைமையில் பட்டதாம். பிறகு அவர் எழுதிய திருப்புகழ் பாடலின் அடியேட்டிலும், அதாவது கடைசி பகுதியிலும் பட்டதாக குறிப்பிடுகிறார். அந்த சிற்றடியின் சிறப்பை மிகவும் பெருமையாக சொல்லி மகிழ்கிறார். அதே வேளையில் உலகளந்த மாலவனின் பெரிய திருவடி மகாபலி சக்கரவர்த்தியின் தலையிலும் பட்டது, அகில அண்டங்களும் முட்ட நீண்டது என்று குறிப்பிடுகிறார் ஒரு பாடலில். தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பா அடி ஏட்டிலும் பட்டதென்றோ, படிமா வழிபால் மூவடி கேட்டன்று மூதண்டகூட முகடுமுட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே என்று சொல்கிறார்.
மற்றுமோர் ஒப்புமை. வேலவன் குறவர் குலத்தை விரும்பிச் சென்றான். மாலவனோ இடையர் குலத்தை விரும்பி வாழ்ந்தான். வேலவன் குறத்தி மகளாகிய வள்ளியை போரிட்டு கடத்தி சென்று திருமணம் புரிந்தான். அதுபோலவே மாலவனும் ருக்மணியை கடத்தி சென்று போரிட்டு மணம் புரிந்தான். கிருஷ்ணன் சிறந்த படைத்தளபதி யார் என்று சொன்னால் கந்தப்பெருமான் என்றே தன் கீதையிலே சொல்கிறார் கிருஷ்ணன். மாலனுக்கு மதிப்புமிக்க மருமகன் முருகப்பெருமான், வேலனுக்கு மாலவனே தாய்மாமனாகிவிட்டான். வெண்ணை திருடி விளையாடும் கண்ணனை எல்லோரும் திருடன் திருடன் என்றே அழைத்தார்கள். அதில் ஏதும் சந்தேகமில்லை. ஆனால் இந்த திருடன் பட்டத்தை அருணகிரிநாதர் முருகனுக்கும் ஒரு இடத்தில் கொடுத்து விடுகிறார். அந்த வேட்டுவ குரத்தியை கடத்தி சென்றதால் அருணகிரிநாதர் செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மாயிரு சொல்லற என்றதுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே என்று பாடுகிறார். இவரையும் அவர் திருடனாக்கிவிட்டார் போங்கள். மேலும் வேலனுக்கு துணைவியர் இருவர், வள்ளி தெய்வயானை. மாலனுக்கும் துணைவியர் இருவர், பூதேவி ஸ்ரீதேவி. மாலவனோ கருட வாகனத்தில் வட்டமிட்டு பக்தர்களை காக்க ஓடோடி வருவான். வேலன் மயில் வாகனத்தில் வந்து பக்தர்களின் குறைகளை தீர்த்தருள்வான். இருவரும் பறவையை வாகனமாக கொண்டனர் என்பதை நாம் இங்கு நோக்க வேண்டும். தன்துழாய் மாலை மாலனுக்கு பிரியம், தன் கடம்ப மாலை வேலனுக்கு விருப்பம். மருமகனே தலைமையில் வைத்து கொண்டாடும் மாமன் உண்டு. ஆனால் தலைக்கு மேலே உள்ள மலையில் வைத்து கொண்டாடுகிறான் இந்த மாமன். எப்படி என்று பார்ப்போம். மலை அடிவாரத்தில் கல் அழகராக கோவில் கொண்டருளும் பெருமாள் அந்த மலைக்கு மேலே வேலன் பழமுதிர்ச்சோலையில் வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். இப்படி ஒரு மருமகனை போற்றும் ஒரு மாமனை நாம் எங்கு கண்டோம்? முருகன் வில்லேந்திய திருக்கோலம் சில பல கோயில்களில் உள்ளது. அது முருகனுக்கு வேல் கொடுத்தது பார்வதி, கிருஷ்ணனுக்கு சக்கராயத்தை கொடுத்தது சிவபெருமான். வேலனின் அருள் வேண்டி காவடியாட்டம் மயிலாட்டம் ஆடி பக்தர்கள் கூட்டம் முருகனின் எல்லா கோவில்களிலும் சென்று வழிபடுவார்கள். அந்த வேலனை பார்க்க ஆயிரம் கண் படைத்தலனே அந்த நான்முகனே என்று பாடுவார் அருணகிரிநாதர். அதுபோல பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கனைக்கான அந்த ஆஷாட ஏகாதசியில் திரளும் பஜனை கூட்டம் அபங்கங்களை பாடிக்கொண்டு அணியணியாக வருகின்ற அந்த காட்சி, அந்த வரகரி சம்பிரதாயத்தோடு பாண்டுரங்கனை வணங்கும் பக்தர்கள் கூட்டத்தை காண ஆயிரம் கண் வேண்டும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
படிக்காசுநாதர் கோவிலில் உள்ள முருகனின் சிலை சங்கு சக்கரத்தோடு விளங்குகிறது. அசுரர்களை வெல்வதற்கு திருமால் தன் சங்கு சக்கரத்தை கொடுத்ததாக நம்பப்படுகிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக கிருஷ்ணன் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் செய்து பலன் கருதாமல் கடமையை செய்ய வேண்டும் என்று உரைத்தான். வேலவனோ தந்தைக்கும் நான்முகனுக்கும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை உரைத்து பிரம்மனே தவறு செய்தாலும் தண்டித்தான் என்பதை நாம் நோக்க வேண்டும். ஆக அழகில், ஆற்றலில், அருள் செய்வதில் ஒருவருக்கு ஒருவர் ஒப்பான தெய்வங்கள் என்று சொல்லி இறை சிந்தனை மேலும் மேலும் வளரவே இந்த பதிவை நான் செய்துள்ளேன் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.